தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அயோத்திக்கு நிகரான பெருமைகளை கொண்டது திருவாரூரில் அமைந்திருக்கும் பஞ்சராம கஷேத்திரங்கள். இந்த 5 ராமர் ஆலயங்களுள் ஏதாவது ஒரு ஆலயத்தை தரிசித்தால் கூட போதும், ராமாயண காவியம் நடைபெற்ற எல்லா தலங்களுக்கும் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசல் வட்டத்தில் ஆவனம் பருத்தியூர் என்னும் இடத்தில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தின் கருவறையில் ராம பரிவாரங்களை நம்மால் காண முடிகிறது. இந்த ஆலயத்தில் வரதராஜர், மகாலட்சுமி, விஸ்வநாதர், விசாலாட்சி ஆகியோரும் வீற்றிருந்து அருள் புரிகிறார்கள். பருத்தியூரை சார்ந்த கிருஷ்ணசாமி என்பவர்தான் இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறார். அதுவும் அந்த கிருஷ்ணசாமி அவர்கள் இந்தியா முழுவதும் சென்று ராமகாதை மற்றும் ராம பாராயணம் ஆகியவற்றை பாடி இசைத்து அதன் மூலம் கிடைத்த வருவாயை கொண்டு இந்த ஆலயத்தை கட்டியதாக சொல்லப்படுகிறது. பொதுவாக ஒரு ஆலயத்திற்கு தான் ஸ்தல வரலாறு இருக்கும். ஆனால் இந்த ஸ்தலத்திற்கே ஒரு வரலாறு இருக்கிறது. பிரம்மன் அமுதத்தையும் மண்ணையும் கலந்து பெரிதளவில் ஒரு கும்பத்தை செய்து உயிரினங்களின் விதைகளில் அதை வைத்து மாவிலையிட்டு ஒரு தேங்காயினால் குடத்தின் வாயிலை இறுக்கமாக மூடி அதனை பூநூலாலும் தர்பையினாலும் இறுக்கமாக கட்டி தன்னுடைய இருப்பிடமான மேருமலையின் தென்பகுதியில் வைத்துக் கொள்கிறார். புதுயுகம் ஆரம்பமாகும் முன்பு மகா பிரளயத்தின் புயலில் இருள் சூழ்ந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி, சரயு, கோதாவரி, மகாநதி, நர்மதை, காவேரி ஆகிய நதிகள் ஒன்று சேர்ந்து வெள்ளப் பெருக்கில் உயிரினங்கள் எல்லாம் அழிந்து போயின. இப்படி உருவான வெள்ளத்தின் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே சென்று மேருமலையின் மேலிருந்த பிரம்மதேவனின் படைக்கும் விதைகள் கொண்ட கும்பம் கீழே விழுந்து தண்ணீரில் மிதக்கிறது. அந்த கும்பம் காவிரி கரையில் சிந்திய வண்ணம் தெற்கு நோக்கி மிதந்து வருகிறது. பிரம்மதேவனுடைய கும்பம் கவிழ்ந்து உருண்டு பிளந்து பல்வேறு கோணங்களில் சிதறியதால் இந்த தலத்திற்கு கும்பகோணம் என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல கும்பக்குடம் உருண்டு வந்த காவிரியின் ஒரு கிளைக்கு குடமுருட்டி நதி என்று பெயர் ஏற்பட்டிருக்கிறது. பிரளயம் முடிந்ததும் மும்மூர்த்திகள் மட்டுமே இருக்கிறார்கள். இவர்கள் மூவரின் பிரகாசத்தால் சூரியன் உருவானது. புயல் ஓய்ந்ததும் நீர்மட்டம் இறங்கியது. கதிரவன் மீண்டும் உதிக்க படைப்புகள் தொடங்கியது. சூரிய ஒளி அதிக பிரகாசமாக இருந்த ஒரு சில இடங்களில் சிந்திய விதைகள் முதலில் முளைவிடத் தொடங்கியது. அதாவது அந்த கும்பம் உருண்டு வரும்பொழுது அதிலிருந்து சிதறிய அந்த விதைகள் சூரிய பிரகாசம் அதிகமாக இருக்கும் ஒரு சில இடங்களில் சிந்திய விதைகள் முதலில் முளைவிடத் தொடங்கி தளிர்விட்டு வளர்ந்து உயிரினங்கள் பரவியது. இதன் காரணமாகவே இந்த இடங்களை பரிதி வழிபாட்டு மையங்கள் என்று நாம் அழைக்கிறோம். பருதி என்றால் அது சூரியனின் மற்றொரு திருநாமம். தென்னிந்தியாவில் குறிப்பாக சோழ தேசத்தில் அதிலும் தஞ்சாவூரில் பல பருத்தியூர்கள் இருப்பது நாம் அறிந்த ஒன்றுதான்.
பருதியூர் என்பது மருவிதான் பருத்தியூர் என்று ஆனதாக சொல்லப்படுகிறது. பருத்தியூர் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோவிலில் கண்களை கவரும் ராமரின் சிலை மிக அற்புதமாக காட்சியளிக்கிறது. சீதாதேவி மற்றும் லட்சுமணன் ஆகியோருடைய சிலையும் நம் கண்களை கொள்ளையடிக்கிறது. இடது கையில் வில்லும் வலது கையில் நீண்ட அம்பும் ஏந்திய நிலையில் ஸ்ரீராமர் இங்கு அருள்பாலிக்கிறார். தாயார் மகாலட்சுமி தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி திருக்கோவிலில் வேதவல்லி தாயாரை பார்ப்பது போலவே இருக்கிறது இந்த ஸ்ரீராமர் ஆலயத்தில். இத்தலத்தில் சேவை சாதித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீராமபிரான் பக்தர்களின் அனைத்து வகையான தீமைகளிலிருந்தும் காப்பாற்றுவார் என்றும், இத்தலத்து அன்னை ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மன அமைதி அருள்வாள் என்றும் சொல்லப்படுகிறது. கோதண்டராமர் தனி சன்னதியில் உயரமான அழகிய தோற்றத்தில் இங்கு அருள்பாலிக்கிறார். இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ கோதண்டராமரை ஒருமுறை வணங்கினால் போதும், நம்முடைய அனைத்து விதமான கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகி விடுகிறது என்று சொல்கிறார்கள். ஒருமுறை இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ ராமபிரானை வணங்கினால் நவ கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நீங்குவதோடு குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் ஓங்கி வளரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் சிறிய திருவடி அனுமன் கிழக்கு நோக்கி பக்தர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் அருள்பாலிக்கிறார். ஆலயத்தின் தீர்த்தம் புஷ்கரணி, அதாவது கோதண்டராம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல காவிரியின் கிளை நதியான குடமுருட்டி ஆறும் இந்த ஆலயத்தின் தீர்த்தமாக விளங்குகிறது. வைகுண்ட ஏகாதசி, நவராத்திரி 9 நாட்கள் கொண்டாட்டம் மற்றும் 10 நாட்கள் நடைபெறும் ராம நவமி ஆகியவை இந்த ஆலயத்தில் படு விமர்சையாக கொண்டாடப்படும் திருவிழாக்களாகும். கிபி 10ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த ஆலயம் தற்பொழுது இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. கும்பகோணம் அல்லது திருவாரூரிலிருந்து குடவாசல் வந்துவிட்டால் குடவாசலில் இருந்து குறிப்பிட்ட நேரத்தில் இயக்கப்படும் நகர பேருந்துகள் மூலமாகவோ அல்லது ஷேர் ஆட்டோக்கள் மூலமாகவோ ஆவணம் பருத்தியூர் திருத்தலத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.